Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு அரண்களை நிர்மூலமாக்கும் தேவபலன். அருமையானவர்களே, ரெண்டு கொரிந்தியர் பத்து நான்கு இவ்விதமாக சொல்லுகிறது, நம்முடைய போராயுத மாம்சத்துக்குரியவைகள் அல்ல, அது அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய தேவபலனா இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்படியானால் நாம் இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில் போராட வேண்டிய சூழ்நிலையில் நாம் பல்வேறு நிலைகளில் போராட வேண்டியிருக்கிறது. நீங்கள் போராடுதலாக நினைக்கிற இந்த மாம்சத்தின் பிரச்சனைகள், அல்லது மாம்சம் சார்ந்த உறவுகளின் பிரச்சனைகள், அல்லது இந்த சமூகத்தில் சூழலில் இருக்கிற இயற்கை பிரச்சனைகள், இவைகள் எல்லாவற்றையும் கடந்து அருமையானவர்களே, பிசாசினுடைய தந்திரங்களோடும் பிசாசினுடைய கிரியைகளோடும் நீங்களும் நானும் ஒரு போராட்டம் போராட வேண்டும் இருக்கு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதோடு மாத்திரமல்ல, அது எப்படிப்பட்டதானவைகளில் நாம் போராட்டம் இருக்கிறது என்று சொன்னால், அரண்களை நிர்மூலமாக்கத்தக்க நிலைகளில் நம்முடைய போராட்டம் இருக்கிறது. நீங்கள் எந்த விஷயத்தையுமே போராடி வெற்றி கண்டு அதை உடைத்தெறியத்தக்க நிலைகளில் இருக்கிறீர்கள் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, எப்படிப்பட்ட நிலையில் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்க்கிறார் என்று சொன்னால், நீங்கள் இன்று பார்க்கவும் சரிய பலமான பொருள்களை தூக்கி எடுப்பதற்கு, இடிப்பதற்கு எப்படியெல்லாம் இன்றைய காலகட்டங்களில் ஜேசிபி என்கிற இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது. ஏன் என்று சொன்னால், முடியாத காரியத்தை செய்து முடிக்கிற வலுவான தன்மையுடையது அது என்கிற நிலைப்பாடை கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து அப்படி சொல்லுகிறார், இந்த உலகத்தில் யாரும் செய்ய முடியாததை, யாரும் உடைத்தெறிய முடியாததை, யாரும் தாங்க முடியாததை, யாரும் சகிக்க முடியாததை நீங்களும் நானும் தாங்கி ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், அதை தாண்டி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று வேதாகமம் நம்மை குறித்து சாட்சியிடுகிறது. ஆகவே தான் நம்முடைய காரியங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறதாம், அரண்களை நிர்மூலமாக்கத்தக்கதான தேவபலனா இருக்கிறது என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய சுய பலத்தினாலே நீங்கள் போராடி எதையாவது ஜெயமெடுக்க முடியும் என்று நம்புகிறீர்களா? நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒன்றுமில்லை, ஒரு சின்ன பழக்கத்தை கூட உங்களுடைய சுய பலத்தினால நீங்கள் போராடி ஜெயித்து விட முடியாத நிலைகளில் இன்று இருக்கிறோம். ஆனால் எவ்வளவு பெரிய பழக்கங்களையும் நம்மிலிருந்து விடுபட முடியுமானால், அநேகர் இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிக்கிறவர்கள் குடியிலிருந்து விடுதலை, வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், அசுத்தங்கள் என்கிற காம விகாரம் என்கிற அனைத்து நிலைகளிலும் வாழ்ந்தவர்கள் தேவனுடைய பலத்தினாலே விடுதலை பெற்றவர்களாக, பரிசுத்தவான்களாக, அழகான குடும்பத்தை உடையவர்களாக அருமையாக வாழ்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? இது மாம்சத்துக்குரியவைகள் அல்ல, தேவன் தருகிற பலம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்களால் செய்ய முடியாததை, இல்லை மாம்சத்தின் விளைவாக நீங்கள் ஜெயிக்க முடியாததை ஒருவேளை நீங்கள் போராடி கொண்டிருப்பீர்களானால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய பலன் அல்ல, தேவனுடைய பலனை கொண்டு நீங்கள் ஜெயமிடுங்கள் என்று. தேவ பலன் என்பது ஜெபத்தில் வரக்கூடியது. எவ்வளவு நேரம் நீங்கள் தேவ சமூகத்தில் தெய்வத்திற்காய் காத்திருந்து ஜெபிக்கிறீர்களோ அவ்வளவுக்களவு நீங்கள் அந்த பலனை பெற முடியும். அந்த பலன் உங்களுக்கு விரோதமான சகல அரண்களையும் நிர்மூலமாக்கி உங்களை மேல் நோக்கி நிற்க செய்யும். ஆகவே தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அரணையும் முறியடிக்க ஜெபத்தில் அமருங்கள், தேவனோடு அமருங்கள். நிச்சயமாகவே விடுதலை உங்களுக்காக காத்திருக்கிறது. அதில்தான் தேவபலன் அமைந்திருக்கிறது. ஆகவே கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். சமாதானத்தோடு காரியங்களை செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.